கோவையில் அவங்க கூட போன ஆண் நண்பரை தாக்கிட்டு கல்லூரி மாணவி வந்து பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டாங்க. ஸோ இந்த கேஸில் வந்து மொத்தம் 3 பேரை வந்து காவல்துறையினர் அரெஸ்ட் பண்ணியிருக்கிறதா சொல்லப்பட்டிருக்காங்க. அதுவும் காலுக்கு கீழே வந்து எங்களை அவங்க தாக்கிட்டாங்க அப்படிங்கிறதுனால நாங்கள் சுட்டு பிடிச்சோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க காவல்துறை தரப்பில். ஸோ அவங்க 3 பேர்கிட்டையும் தீவிர விசாரணையானது நடைபெறும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இவங்களை தொடர்ந்து இன்னும் 2 பேர் வந்து தலைமறைவாகியிருக்காங்க. அவங்களையும் நாங்கள் பிடிக்கணும்னு நினச்சிட்டு இருக்கோம். இவங்க வந்து இந்த தொழிலையே வந்து பின்னாடி வச்சுட்டு செய்கிறவங்களா இருக்காங்க. ஸோ அவங்களுடைய தொழில் அப்படின்னு சொல்லி பார்த்தா மரம் வெட்டுறது, அப்புறம் வந்து யாராவது ஏதாவது ஊரில் வேலைகள் சொன்னால் அதை போய் செய்கிறது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இதை எதிர்த்து அதிமுகவினர் தரப்புல இருந்து ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க. அங்கே இருக்க மதுக்கரை அப்படிங்கிற பகுதியில் வந்து பேருந்தில் செல்லும் பெண்களுக்கு பெப்பர் ஸ்ப்ரே வந்து கையில் கொடுத்து நூதன முறையில் இவங்க போராட்டத்தை தொடங்கியிருக்காங்க அதிமுகவினர். இந்த கோவை சம்பவத்தை தொடர்ந்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 3 பேரை நாங்கள் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டோம். கூடிய விரைவில், அதாவது இன்னும் ஒரு மாத காலத்தில் வந்து அவங்களுடைய வழக்கை தீவிரமாக விசாரித்து உடனடியாக அதுக்கான தண்டனை வந்து பெற்றுத்தரதுக்காக நான் காவல்துறை கிட்ட வந்து சொல்லியிருக்கேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை முன் வச்சிருக்காங்க.